நெடுந்தீவு அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ள சம்பவம் தமிழ்நாட்டு மீனவர்களிடம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மீன்பிடி தடைக்காலம் முடிந்து கடந்த பத்து நாட்களாக தமிழ்நாட்டு மீனவர்கள் கடலுக்கு சென்று மீன்பிடித்து வருகின்றனர். நாகை மாவட்டத்திலிருந்து ஏராளமான விசைப்படகுகளில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் பத்து பேரும் ஒரு விசைப்படகுடன் காங்கேசன்துறை கடற்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஏற்கனவே கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது நாகை மீனவர்கள் பத்து பேர் கைது செய்யப்பட்டிருப்பது தமிழ்நாட்டு மீனவர்களிடம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீன்பிடி தடைக்காலத்தில் இரண்டு மாதங்களாக தொழிலுக்கு செல்லாமல் லட்சக்கணக்கான ரூபாய் செலவில் படகுகளை பழுது நீக்கி தொழிலுக்கு சென்ற பத்து நாட்களில் முப்பத்தி இரண்டு மீனவர்கள் அடுத்தடுத்து கைது செய்த இலங்கை கடற்படையின் இந்த நடவடிக்கை மீனவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.